அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கடவுளுக்கு எதுவுமே உன் பொறப்பே கடவுளுக்கு சம்பந்தம் கிடையாது.
சம்மந்தம் இல்ல. சரிங்க.
இப்போ மில்லு இருக்குது இல்லை, துணி மேனையிற மில்லு.
ம்.
அந்த மில்லில் ஒரு வெள்ளை துணி போட்டு ஒரு பேல் அனுப்புகிறான் வெளியே.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா அது பால் மாதிரி இருக்குது. ஆனால் அதிலேருந்து ஒரு 4 முழம் வேஸ்ட் இங்கே வாங்கி கட்டி நீ நான் 4 வாட்டி கட்டுறேன். கட்டினேன்னா மில்லுலேருந்து வந்த மாதிரி அதே துணி தான்.
ம்.
ஆனால் துவைச்சின்னா அதே மாதிரி இருக்குதா?
இருக்காதுங்க.
ஏன் இல்லை? அதே துணி தானே.
ஆமா.
அந்த மாதிரி மில்லில் படைக்கிற மாதிரி இறைவன் மனிதனை படைக்கும் போது சுத்தமாக படைச்சான்.
ம்.
ஆனால் இவன் ஆசை என்னும் சேத்துல பறந்து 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 கடவுளுக்கு அடையாளம் தெரியாத கடவுள் மனுஷனை தேடிங்கிறான். நம்ம படைச்ச பொருளை எங்க காணமேடான்னு தேடுறான் கடவுள்.
ம்.
ஏன்னா இவன் ஆசை என்ற சேத்துல அலையிறான். அதனால இங்க பிறப்புக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை. நீ செத்த உன் ஆன்மா அங்கே மிதக்குது.
ம்.
ஒரு தாயும் தகப்பனும் சேர்றான், ஒரு கர்ப்பம் தரிக்கும் போது அந்த ஆன்மா போய் அதில் பூந்துக்குது. ஒரு உருவம் எடுத்துன்னு உலகத்துக்கு வருது.
ம்.
திருப்பி அது ஆடுது பாடுது கூத்தாடுது, ஒரு நாள் ஊந்து ஒடியுது.
ம்.
ஒடிஞ்சிட்டு திருப்பி அது போய் தனியாக நிற்கிது. இன்னொரு தாய் தகப்பன் சேர்றான், அது கர்ப்பம் தரிக்குது. பட்டினத்தாரனுடைய சம்சாரம் பேர் சிவகலை. அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை.
சரி.
குழந்தை இல்லாத போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, கோயில் யாத்திரை போட குழந்தை பிறக்கும். நாங்கள் என்ன சாமியா குழந்தை கொடுப்பாரு?
ம்.
அதுக்காக சொல்லலை அவங்க.
ம்.
இந்த மாதிரி புனிதமான மன தூய்மையான நிலையில் நீ கடவுளை வழிபாட்டுக்கு போனீன்னா அங்கே இருக்கிற ஆன்மாக்கள் இந்த கர்ப்பத்தில் போகிறோம், உனக்கு ஒரு வாரிசு வரும், வம்சம் வளரும் அப்படின்றதுக்காக அந்த அம்மா சொன்னாங்க.
ம்.
ஆனால் அவர் இப்போ வர வழியில் பாதி வழியிலே வேறு குழந்தை கிடச்சது போயிட்டாரு, அது வேறு விஷயம்.
ம்.
இந்த மாதிரி இந்த மனிதன் வந்து இங்கேயே பிறக்கிறான், இங்கேயே சாகிறான், இங்கேயே ஆசையில் வளர்றான்.
சரிங்க.
இங்கே ஆசையிலே வளர்ந்தது. அதனால தான் சொன்னான், நந்தவனத்தில் ஓராண்டி நாலாறு மாதமாய் குழவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டின்னா.
ம்.
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி இங்கே போட்டு டம்முன்னு ஒரு நாளைக்கு வருஷம் படுத்துக்கிறாரு. அதை 4 பேரை தூக்கின்னு போய் எங்கன்னா போட்டு போச்சிடுறான் இல்லையா?
ஆமாங்க.
அதனால் சொன்னான், காயமே இது பொய்யடான்னா, காயம்னா அந்த உடல்.
ம்.
இப்போ நிறைய பேர் காயகல்பம் பண்ணுறேன்றாங்க, அது எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. எனக்கு கூட பண்ணிட்டா கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருந்தெல்லாம் நல்லாயிடும் நானும் கூட நினைக்கிறேன். ஆனால் யாரும் பண்ணதா தெரியல எனக்கு.
ம்.
சித்தருங்க பண்ணாங்கன்னா அவங்க மேதைங்க, மருந்துகள் தெரியும், அவங்க பண்ணிக்கினாங்க. நம்மளால் மனுஷனால் பண்ண முடியுமா? செத்து போடுவோம்.
ம்.
அதனால் சொன்னான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடானா. உளுத்த நரம்பையும் வெளுத்த சதையையும் இழுத்து கட்டிய கூடடானா. வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடானா.
ம்.
சிவகாற்று உள்ள ஓடலைன்னா இந்த உடம்பு ஒத்த பைசா கூட உதவாது. அப்போ இங்கே எங்கே கடவுளுக்கு வேலை இருக்குது?
ம்.
இதெல்லாம் நமக்கு புரியணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், நாளாகணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பக்குவப்பட முடியும், ஒரே நாள் பக்குவப்பட முடியாது. ஆனால் அந்த பக்குவத்தை நம்ம ஏற்றுக்கணும்.
ஆமாங்க.
சொல்லு,
ஐயா, படிக்கிற படிப்பில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸ் நம்ம வந்து சொல்கிறோம், 1ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் படிக்கிறார், டிகிரி படிக்கிறாருன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஆன்மீகம் படிக்கிறப்போ ஒரு சம்சாரம்னு சொன்னால் ஒரு சம்சாரத்தில் இருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து என்னவா யோகி சன்னியாசி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதில் எப்படி நம்ம அடுத்த லெவல் அடுத்த அடுத்த இதுக்கு எப்படி கட்டத்துக்கு இருக்கிறோம், எந்த கட்டத்தில் இருக்கிறோம் நம்ம எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? இப்போ நான் சம்சாரத்தில் இருக்கிறேன்னா நான் இந்த பாதையில்.
நீ எந்த கட்டத்தில் இருக்கிறேன்னு தெரிஞ்சுன்னா ராத்திரிக்கெல்லாம் தூங்கவே மாட்டேன். நாளைக்கு செத்து போப்பாருன்னு தெரிஞ்சு போச்சு உனக்கு, தூங்குவியா இன்னைக்கு? தூங்குவியா? மனுஷனுடைய வாழ்க்கை இருக்குதே, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத வரைக்கும் தான் அவன் வாழ்க்கை. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு அவன் தெரிஞ்சு போச்சுன்னா அவன் அமைதி அப்பவே இழந்துருவான்
ம்.
இல்லையா?
ஆமாங்க.
இப்போ உங்கள் அம்மா இருக்கிறாங்க, உன் பொண்டாட்டி இருக்குது, நான் அடுத்த இன்னொரு 10 வருஷத்தில் நான் சாமியாராக போயிடுவேன்னு சொன்னால் உன்னை என்ன பண்ணுவாங்க?
ம்.
நீ அப்போ போவ, நான் இப்போவே நீ இருக்கிறத விட போயிட்டு துட்டா நான் வந்துடுவேன்னுவாங்க. ஏன்னா அப்படியாப்பட்ட கௌதம புத்தர் சன்னியாசியா போக போறாருன்னு அவரை வந்து அரண்மனையிலே வச்சு படிப்பு கிடிப்பு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க ஆரம்பித்தான் அரசன்
ம்.
இல்லையா?
ஆமாங்க.
ஆனால் அதையும் தாண்டி அவர் வந்து வெளி உலகத்துக்கு வந்து அவரை கிட்ட போக முடியாமல் போய் உலகம் ஃபுல்லாக புத்த மதம் பரவுச்சு இல்லை?
ஆமாங்க. ஆமாங்க.
மனிதனுடைய வாழ்வு. இப்போ 4 புள்ள பெற்றுக்கிற நீ, 2 பசங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக படிக்குது.
சரிங்க.
நீ சொல்லவே வேணாம், படிடான்னு சொல்ல வேணாம்.
ம்.
அதுவே காலையில் எழுந்த உடனே புக்கு எடுக்குது, எல்லாம் நல்லா படிக்குது, சந்தோஷமாகுது உனக்கு பார்க்கும்போது.
ஆமாங்க.
ஆனால் 2 புள்ள பார்த்தீங்கன்னா வீட்டு பின்னாடி போய் டம் அடிச்சுன்னுக்குது.
அப்போ அத்தை என்ன பண்ணுவேன்?
என்ன?
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ள படிக்கும்போது சந்தோஷமாக இருந்தது, நல்லா மனசு ரொம்ப ஆனந்தமாக இருந்தது.
ம்.
ஆனால் ரெண்டு புள்ள பண்ணுறதை பார்த்தா அட்டுழியமாகுது, அக்கிரமாகுது, அழையாக வருது, துக்கமாக வருது, மனசு கஷ்டமாகுது. இப்போ இதுக்கு யார் நீ காரணமா, அவங்களே காரணமா?
ஆமாங்க.
இந்த ரெண்டு புள்ளைய நல்லா படின்னு நீ சொல்லலை, அது ரெண்டு புள்ளைய போய் டம் அடின்னு நீ சொல்லலை, ஆனால் அதுவாக செய்யுது.
ம். ஆமாம்.
இதுக்கு தாய் தகப்பன் காரணமா, நீ காரணமா? ஒரு பாட்டு ஒன்றுக்குது, எந்த பிள்ளையும் மண்ணில் பிறக்கும் போது நல்ல பிள்ளை தான், அது நல்லவனாவாதும் கெட்டவனாவாதும் தாயின் வளர்ப்பில்லைன்னு.
சரிங்க. ம். ஆமாங்க.
எந்த தாயாவது கெட்டவனா போகணுன்னு ஒரு தாய் புள்ளைய வளர்ப்பல, அவ தாயா இருப்பாள் அப்படி வளர்த்தா?
வளர்க்க மாட்டாங்க. இல்லைங்க.
எல்லா தாயும் எல்லா தகப்பனும் நம்ம பிள்ளைங்க நம்ம பட்ட கஷ்டப்படக்கூடாது,
சரி.
நம்ம அனுபவித்த துன்பத்தை அனுபவிக்கக்கூடாது.
ம்.
நம்ம பிள்ளைங்க நல்லா சிறப்பாக வாழணும் தான் ஒவ்வொரு தாயும் தகப்பனும் வளர்க்குறான். ஆனால் அது வளரலையே. அப்போ அது எங்கே இடிக்குது, என்ன காரணம்னு யோசிக்க மாட்டேன்றமே. இதை தான் சொன்ன, விதி தான், விதி விட்ட வழுதான் வாழ்க்கை. நீ நல்லா வளர்க்கணும் தான் உன் புள்ளைய நினைக்கிற, ஆனால் அது திருட போதே என்ன பண்ண முடியும்? உன்னால் எவ்வளோ நாள் தடுப்ப?
ம்.
நல்லா படி. இது எப்படின்னா எதுனா ஒரு வேலை செய்தா வீட்டில் கஷ்டமாகுது, போய் ஒரு மெக்கானிக் கடையில் வேலை செய்து டெய்லி ஒரு 20-50 ரூபா எத்தனை வந்து கொடுறான்னா, இல்லைப்பா நான் படிக்கணும்ப்பான்னு போய் படிக்குதே.
ஆமாங்க.
அப்போ அதுக்கு யார் காரணம்? அதனுடைய விதி தான் வாழ்க்கை. இது விதின்றது என்ன அப்படின்னா, முன்னாடி நீ என்னென்ன செய்தியோ அது ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கணும்னா அம்மா வயிற்றுலேருந்து வரும்போது தலை ஓப்பனாக இருக்கும் முதல்ல,
ம். சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் உச்சி மூடிடுவாங்க. அதனால தான் பிறந்த உடனே அங்கே உச்சியாண்டை மட்டும் அந்த உயிர் ஆடும் தெரியும், தலையில் கொல கொலான்னு இருக்கும் அந்த இடம் மட்டும் ரவுண்டு.
ம்.
அதை மூடின உடனே தான் குழந்தை வெளியே வர, இல்லைன்னா வெளியே வர்றது உள்ள செத்து போடும்.
ஆமாம். ம்ஹ்ம்.
அப்போ வச்சுக்கின்னு பிறகுது பாரு, அதான் வாழ்க்கை இந்த உலகத்தில்.
சரிங்க.
இன்றைக்கி நரேந்திர மோடி இருக்கிறார், நாட்டினுடைய பிரதமர். அவர் பிறக்கும்போது நான் பிரதமர் ஆகும் நான் பிறந்தார்,
ம். இல்லைங்க.
சாதாரண குழந்தை தான்.
ஆமாங்க.
அவருடைய விதி இன்னைக்கு பிரதமர் ஆக்கி விட்டு வச்சுக்குது.
ம். ஆமாங்க.
இதே சோனியா காந்தி பிரதமராக வரணும்னு பார்த்தாங்க, ஆனால் யாரும் வீட்டில் தடுத்துட்டாங்க.
ம்.
எங்கேயோ இருந்த மன்மோகன் சிங் பிரதமர் ஆனார். இதான் விதி.
ம்.
விதியினுடைய வழிபடி தான்ப்பா வாழ்க்கை. அதை மீறி யாராலையும் ஒன்றும் பண்ணிட முடியாது. இப்போ நான் ஜெயிச்சிட்டேன்னா நான் சொல்லுவேன், நான் பற்றியா எவ்வளோ உழைச்சேன், எப்படி ஜெயிச்சிட்டேன்னு சும்மா சொல்லிக்கலாம் உங்ககிட்ட.
ம்.
அந்த விதி என்ன முன்னேற்றம் பண்ணி இருக்குது, ஆனால் உன்னை விதி தடுத்து கீழே தள்ளுது. நீ போன பிரிவில் செய்த தீமைக்கு ஏற்ற மாதிரி உன்னை தள்ளுது, நான் போன பிரிவில் செய்த நன்மைக்கு ஏற்ற மாதிரி என்னை உயர்த்துது. இவ்வளோதான் வித்தியாசம்.
சரி சாமி, இன்னொரு கேள்வி. சிலர் வந்து என் கனவில் வந்தாரு, சத்குரு என் கனவுல வந்தாருன்றாங்க.
ம் ம் ம்
இன்னொருத்தவங்க வந்து பாடத்தின்
ம்
மூலியமா உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த பாடத்தின் மூலியமா வந்து ஒரு செய்தியை சொல்லிட்டு போறாரு.
ம்
எது இதுல வந்து நம்ம ஏற்றுக்கக்கூடிய விஷயமா இருக்கும்?
ம்
கனவுல வந்ததை ஏற்றுக்கிறதா? ஏன்னா கனவுலையும் அவர் தான் வராரு, ஆனா பாடத்தின் மூலியமா வர்றாரு. அது வந்து தீர்க்கமாகவும் இருக்கு, உறுதியாகவும் இருக்கு. ஏன்னா வந்து சொல்ற விஷயம் வந்து உண்மையா இருக்குது.
ம்
அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது எதை வந்து மக்கள் வந்து அதை ஏற்றுக்கணும்? ஏன்னா நிறைய பேர் வந்து கனவுல தான் நிறைய பேர் அதை வந்து பெருசாக வந்து கற்பனையில வச்சிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
குருவை வந்து நிறைய பேர் அபியாசிகளே கற்பனையில தான் வச்சிருக்காங்க. நான் இப்படி பண்ணேன், இதை கண்டேன், அதை கண்டேன்னு. ஆனால் பாடத்தில் வர்ற குருவுக்கும் கனவுல வர்ற குருவுக்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் இது வரைக்கும் நான் வந்து கனவுல நான் பார்த்ததே கிடையாது, நான் கனவும் கண்டதும் கிடையாது. எப்போ இந்த ஆசிரமத்துக்குள்ளே வந்தோமோ அன்னைக்கு கனவுன்றது போயிடுச்சு. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு பாடம் பண்ணும்போதே கனவுன்றது போய் இப்போ பாடத்தில் கூட அது கூட ஒரு குறிப்பிட்ட பாடத்தில் தான் வராரு. அந்த பாடத்தில் வந்து சொல்கிறது உண்மையாக இருக்குது. பாடத்தில் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் அதையும் ஒரு தீர்த்து வைக்கிறாரு. இல்லை ஏதாவது நம்ம விஷயம் நம்ம பாடத்தை பற்றி நம்ம கேட்கணும், இல்லை பாடம் நம்ம வாங்கணும் அப்படின்னா அதுக்குண்டான விஷயத்தையும் சொல்கிறாரு. இருடா கொஞ்சம் வெயிட் பண்ணு, நாளாகட்டும், உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், உனக்கு கிடைக்காம யாரு கிடைக்க போகுது அப்படின்றதையும் சொல்கிறாரு. இது பாடத்தில் கற்பனையா இல்லை கனவு கண்டுறது கற்பனையா?
அதாவது கனவுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, எல்லாரும் கனவு கண்டு தூங்குறோம். சரியாக தூக்கம் வராமல் கனவு கண்டுக்கிறோம்.
ஆமாம்.
நல்லா தூங்கிட்டா கனவு வராது. இது ஒரு வண்டி மாடு மாதிரி தான். தூங்கும் போகும்போது என்ன பண்ணோம், வண்டி காலையில் என்ன பண்ணுறோம், வண்டிக்காரன் மாட்டை வண்டியில் பூட்டிட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு திரும்ப சாயங்காலம் வந்தோடனே இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிச்சுட்டு அவனும் போய் தூங்க போகிற மாதிரி இங்கே யாரும் தூங்குறதில்ல. மாட்டு வண்டியோட மாட்டோட படுத்துக்கின்னு தூங்கிட்டு அது சரியாக தூங்கவும் இல்லாமல் அப்படியே ஏந்து போகிறோம். அப்போது மாட்டு வண்டிக்காரன் ஒரு விவசாயி என்ன பண்ணுறானோ அதை நாம் பண்ணணும். ஆனால் தெரியல என்ன பண்ணணும். மாட்டு வண்டிக்காரன் வண்டியை பூட்டிட்டு போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயங்காலம் வந்தவொடனே என்ன பண்ணுறான், மாட்டை எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல கட்டிட்டு வண்டியை எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல விட்டுட்டு இவனும் போய் தூங்க போகிற மாதிரி இந்த உலக வாழ்க்கையில் நான் எல்லாத்தையும் செய்கிறேன், எல்லாத்துலையும் ஈடுபடுறேன். ஆனால் ஒட்டிக்குது, என்னை அறியாமலோ என்னை அறிஞ்சோ ஒட்டிக்குது. ஆனால் அதை நான் என்ன பண்ணோம், பொழுது தூங்கத்துக்கு முன்னாடி இந்த மாட்டுக்காரன் பிரித்தா மாதிரி இந்த மனசையும் இந்த உடம்பையும் இந்த உயிரையும் தனித்தனியாக பிரிச்சுட்டு தூங்க போனோம்னு சொன்னால் தூக்கம் நல்லா வரும். ஆனால் நமக்கு அந்த வித்தை தெரியாதனால என்ன பண்ணுது, மனசோடவே இந்த உடம்போடவே படுத்துட்டு உடம்பும் டயர்டாகி போகுது, மனசும் தூக்கம் இல்லை, மனசும் ரிலாக்ஸ் ஆகலை.
ம்.
அதனால என்ன ஆகுது, மறுநாள் ஏந்தா ஒன்றவே அந்த டென்ஷன் தான் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா அது நிம்மதியாக தூங்கவே இல்லையே.
ம்.
அப்போ நிம்மதியாக தூங்கணும். நிம்மதியாக தூங்கணும்னா என்ன பண்ணணும்னா, முதல்ல நான் வேற, மனம் வேற, உடல் வேறன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த முப்பொருளும் மூணு விதமான தொழிலை இந்த உலகத்தை செஞ்சுட்டு இருக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதை புரியாம ஒரு கூட்டம் கனவு காணும், அந்த கனவுல எதுவுமே பலிக்காது.
அது உடல் இயக்கம், உலக இயக்கத்துக்குமான பாடம், அது கனவுகள். ஆனால் இந்த பாடம் பண்ணுறவங்க சதா அந்த சிந்தனையிலே இருப்பாங்க. ஆனால் சரியான வழி கிடைக்காம போகலாம். அப்போது குருநாதரோட ஆசீர்வாதத்தில் சில விஷயங்களை ஒரு கனவு மாதிரி வந்து அங்கே சில சூட்சுமத்தை சொல்லிட்டு போவார். அப்போ அங்கே இது நடக்கும். ஆனால் எல்லா கனவும் அந்த மாதிரி இருக்குமானா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் அந்த பாவனையில் போனோன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது யாரோ ஒரு சிலருக்கு மட்டும் அது கிடைக்கும். ஆனால் உயர்நிலை பாடங்களில் சில விளக்கங்களை குருநாதரே கொடுப்பாரு. அவங்க எந்த பாடத்தில் அந்த மாதிரி ஒரு நிலைகளை சொல்கிறாங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி அது உண்மையா அது பொய்யான்றதை நம்மளால் சொல்ல முடியும். எல்லா பாடத்துலேயும் அந்த மாதிரி மனசு மட்டும்தான் வேலை செய்யும். அங்கே மனம் தாண்டின விஷயங்களில் வேலை செய்யுதுன்னா அது எந்த பாடத்தில் வேலை செய்யுதுன்றதை புரிஞ்சுக்கின்னு தான் அவங்களுக்கான பதிலை நம்ம சொல்ல முடியும்.
ம்.
மற்ற பெரும்பாலும் அது வெறும் கனவு தான், அதில் உண்மை இல்லை. ஏன்னா அது மனம் சம்மந்தப்பட்டது.
அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது, ஒரு குறிப்பா ஒரு 6வது பாடம்.
ஆமாம்,
மௌன பாடத்துல வராரு. மத்த பாடத்த விட்டுருவோம். மௌன பாடத்துல வராருன்னா, அப்போ அது உண்மையா இருக்குமா?
அதான் மனமற்ற நிலையில் சில சூட்சும விஷயங்கள் நடக்கும்போது அது முடிஞ்சது உண்மைதான். சரிங்களா? மனசோட செயல்படக்கூடிய எல்லாருக்கும் அது வெறும் கனவு தான். கனவுல வந்தது எதுவும் பெரும்பாலும் பலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
எல்லாம் கற்பனையே.
அது கனவுன்னு தள்ளி போட்டு நிஜத்தை நோக்கி நம்ம போயிடணும். மற்றதெல்லாம் போய் தான் நடக்காது.
ஏன்னா குரு கனவுல வந்துட்டாருன்ன உடனே, இங்க பிம்பத்த கிரியேட் பண்ணிட்டு அதான்.
அதான் ஒரு பிம்பம், இவங்கள குருவே வந்துட்டாரு அது உண்மையாக தான் இருக்குன்ற மாதிரி.
அந்த மாரி ஆயிடுறாங்க.
ஆனால் அதுதான்
அதனால வந்து பாடத்தையும் ஒழுங்கா அவங்களால போ முடியல.
பண்ண முடியாது.
கேள்வி மேல கேள்வி கேட்டு ஒரு வழி பண்ணிடுறாங்க.
அவங்களையும் அவங்கள கெடுத்துக்கிற கதையாகும்.
ஆமா.
ஆமாம், அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது.
நான் ம்.
அது வெறும் கனவு தான். ஏன்னா மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களே மனசை தாண்டுற வரைக்கும் இந்த தொந்தரவுகள் இருக்கும். அதையும் தாண்டி போகும்போது இந்த கனவுகள் தொந்தரவு எதுவுமே இல்லாமல் நிம்மதியாக பாடம் பண்ணலாம்.